ஆ?
புடவை எடுக்க இளம்பிள்ளை கூட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்க கூட்டு வந்திருக்கீங்க.
அட இளம்பிள்ளையிலேயே நம்ம பெஸ்டான கடைன்னா நம்ம ஜிஆர் நவீனா டெக்ஸ் தான்.
ஓ
நம்ம மாரியாத்தா கோயில்கிட்ட நம்ம தூரமெல்லாம் போக வேண்டாம். பஸ் ஸ்டாண்டு பக்கம் மாரியாத்தா கோயில் இறங்கி வந்தோம்னா திருமலை கவுண்டன் ஸ்ட்ரீட்லயே இருக்குது இந்த கடை.
ஆ ஆமா. ஓ
இந்த துணியில என்ன வேணுமோ நீ எடுத்துக்கோ.
அண்ணா அண்ணா இப்ப பொங்கல் வருது இல்லண்ணே, எனக்கு ஒண்ணு வேணாம், நிறையலாம் எனக்கு வேணாண்ணே.
பொங்கலுக்கு ஆ
நியூ இயருக்கு ஒண்ணு, போகிக்கு ஒண்ணு, பொங்கலுக்கு ஒண்ணு, மாட்டு பொங்கலுக்கு ஒண்ணு, கண்ணு காணும் பொங்கலுக்கு ஒண்ணு, அஞ்சு அஞ்சு மட்டும் போதும்ண்ணே.
அது புருஷன்கிட்ட கேட்கணும். பிறந்து விட்டுச்சு ஒண்ணுதான் கொடுக்க முடியும். அஞ்சு காட்டையும் எங்க போட்டு நானு?
அண்ணே அண்ணே நீ ஒன்றும் அப்படி ஒண்ணு நான் வரும்போதே அங்க விசாரிச்சுட்டேன்.
ம்
இங்க ஒண்ணும் ஆஹா ஓஹோன்னு ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு தான் எடுக்கணும்னு இல்லையா, முன்னூத்தம்பது ரூபாயில இருந்து இருக்காண்ணே.
முன்னூத்தம்பதுக்கா?
நீ அதுக்குன்னு முன்னூத்தம்பது ரூபாய்க்கு எடுத்து கொடுத்துறாத, கூடவே எடுத்து கொடு. இங்க பாரு அண்ணே, இந்த பச்சை கலர் புடவை நல்லா இருக்கும்ல,
ஆ பச்சை கலரு பச்சை வச்சே பேசுவேன்.
உன் பொண்டாட்டிக்கு மட்டும் போன வாரம் எடுத்து கொடுத்த.
பச்சை கலர் அது அவ வேற நீ வேற. அவளுக்கு வந்து எடுக்க மாதிரி உனக்கு எடுக்க முடியுமா? வேற கலர் எடு.
அண்ணா இந்த கலர் எப்படி இருக்குண்ணே?
அடா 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 அடான்ற மாம்பழ கலருக்கும் இந்த மயில் கழுத்து நிறத்துக்கும் எடுப்பா இருக்கு. இந்தா எடுத்துக்கோ.
தேங்க்ஸ்ண்ணே தேங்க்ஸ்ண்ணே. அப்ப கா காணும் உங்களுக்கு
காணும் பொங்கலுக்கு இத்தனை காணாத கிடக்குதோ, ஏதோ எடுக்க வேண்டியதுதானா?
சூப்பர் சூப்பர்ண்ணே. அண்ணா ரேட்லாம் அதிகமாலாம் இருக்காதுல்ல?
அது ரேட்டு இளம்பிள்ளைக்குள்ளேயே நம்ம ஜிஆர் நவீனா டெக்ஸ்ல தான் கம்மி ரேட்டு.
சூப்பர் சூப்பர்ண்ணே.
ஆச்சா ஐயாயிரம் கொடுத்து புடவை எடுக்கிறதுக்கு ஒரு புடவை தான் எடுக்கலாம். இங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு பதினஞ்சு புடவை எடுக்கலாம்.
ஆமா நிறைய வெரைட்டிஸ்லாம் சொல்றாங்க.
நிறைய வெரைட்டி. வேற என்ன மயில் கழுத்து தானே, மயில் வேற வெரைட்டி இருக்குதாமா, வயர ஊசி இருக்குதாமா,
ஆ போச்சம்பள்ளி புடவையெல்லாம் கம்மியான விலைக்கே குடுக்குறாங்கண்ணே.
போச்சம்பள்ளி புடவையா?
ஆமா
இது எந்த சந்தில போய் விசாரிச்சுட்டு வந்துறீங்க?
நான் நீ கூப்பிட்டப்பே எல்லாத்தையும் நான் விசாரிச்சுட்டேன். நீ வீட்டுல உன் பொண்டாட்டிட்ட பேசிட்டு இருந்தப்பே நான் காதுல வாங்கிட்டேன்.
அட பாவி, அப்புன்னு சொன்னா நானும் கூட வரேன்.
அதனால எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தான் இங்க வந்தேன். அவங்க
அவளை உட்பட்டு வந்து தப்பா போச்சாட்டு இருக்குது.
எதுக்கு கூப்பிட்டு வரணும்? அதான் போன வாரம் எடுத்துட்டு போய் கொடுத்தீல்ல, இந்த வாரம் ஃபுல்லா எனக்கு தான் எடுத்து கொடுக்கணும். தங்கச்சி தான் முதல்ல, அப்புறம் தான் பொண்டாட்டி.
இந்தா இந்த கலர் கேட்டே இருந்தியல்ல, சந்தன கலர்ல பஞ்சு மிட்டாய் கலரு, அது ஒன்று எடுத்துக்கோ.
ஆமாண்ணே பஞ்சு மிட்டாய் கலரு. தேங்க்ஸ்ண்ணே.
அந்த பாருதே, இதே இந்தா இது பாரு, தங்கத்துக்கு ஏத்த மாதிரி என்ன கலர்னு பாரு.
சே இதுக்குதான் எங்க அண்ணன் வேணுங்கிறது.
இருந்தா போச்சு. அது
இதெல்லாம் ஒரு வீடியோ எடுத்து என் எங்க அண்ணிக்கு அனுப்பிச்சு விடுங்க, வயிறு அரிஞ்சு சாப்பிடும்.
எதுக்கு நாளைக்கே டைவர்ஸ் ஆகிறதுக்கா? உன்னை பொழைக்க வைக்க கூட்டிட்டு வந்தா என்னை புடுங்கிட்டு போயிருவியாட்டு இருக்குதா?
அண்ணே
இது பாரு தேன் கலர்
ஆமா, இங்க கல்யாணத்துக்கெல்லாம் முகூர்த்த புடவை எல்லாம் ரொம்ப கம்மியான விலையில குடுக்குறாங்களா அண்ணே?
முகூர்த்த புடவை. வெளியில போய் கடையில் எடுத்தா ஐயாயிரம் பத்தாயிரம் ஆகுது.
கூடவே ஆகுது.
இங்க வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து மூணாயிரம் ரூபாய்க்குள்ள முகூர்த்தப்பட்டு காஞ்சிபுரத்துல சிந்தாமணியூர்ல கிடைக்கக்கூடிய பட்டு இங்க கிடைக்குது.
போன வாரம் நம்ம சுந்தரி அக்கா இருக்காங்கல்ல, குழுவுக்கு கட்டுறதுக்கெல்லாம் மொத்தமா இங்க வந்து புடவை எடுத்துட்டு போனாங்களா அண்ணே?
ஆ அது உனக்கு விஷயம் தெரியாதா?
தெரியாதே.
கோயில் கும்பாபிஷேக விழா, கல்யாண விழா, இப்போ பிறந்தநாள் பார்ட்டி, வள்ளிக்கும்மி எல்லாத்துக்குமே செட்டு சாரி ஒரே கலரில் ஆர்டர் கொடுத்துட்டா ஒரு வாரம் பத்து நாளில் என்ன கலர் வேணுமோ என்ன பார்டர் வேணுமோ இந்த கலர்னா நூறுலேருந்து ஐயாயிரம் சேலை வேணாலும் நெஞ்சு கொடுப்பாங்க.
ஆ நம்ம வள்ளி கும்மி ஆ செட்டு சாரி எடுத்துக்கலாம் ஒரே கலரா. அப்ப வர பொங்கல் நோம்பிக்கு எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி புடவை இங்க வந்து எடுத்துக்கலாம்.
நம்ம ஃபேமிலிக்கு அதுக்கு தான் கூட்டி வந்திருக்கிறேன். என்ன கலர்னு சூஸ் பண்ணி இருபத்தஞ்சு புடவை நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்துக்கும் வரும். எல்லாத்துக்கும் ஒரே கலரில் சேலை.
பட்டு சாரீஸும் இருக்குங்கண்ணா. இந்த பட்டு சாரீஸ் மாதிரி பாருங்க, சில்வர்ல எவ்வளவு இதா இருக்கு. உங்க பாப்பாவுக்கு பாருங்கண்ணா, எடுத்து கொடுங்கண்ணா. உங்க உடன்பிறப்புக்கு என்ன இது விலை கம்மிங்கண்ணா.
இது எல்லாத்தையுமே பில் போட்டுருங்க அக்கா.
இது என்ன எட்நூத்தி எண்பது ரூபா தான் போட்டிருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா, இது காட்டன்ல இருக்கக்கூடியது. இது மாதிரி பட்டு சாரீஸ்லாம் பாருங்க, நம்ம கடையில ரொம்ப ரொம்ப விலை கம்மி. காம்போ செட்டும் இருக்கு.
இங்க வேற இந்த சேலை நேத்து கடையில் கேட்டுட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருந்தாங்கன்னு பண்ணி வச்சுட்டு
இது காம்போ செட்
ஆமாண்ணே, கோயம்புத்தூர் பக்கம்லாம் எனக்கு கடைக்கு கூட்டே போறதில்ல.
வந்தா.
நீ உன் பொண்டாட்டிக்கு மட்டும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்து கொடுக்குற.
இல்ல, இதுக்கு தான் பாருங்களேன். எல்லாம் நீங்க என்ன தங்கச்சி அஞ்சு புடவை கேட்டதுக்கு நீங்க ஐம்பது புடவை எடுத்து கொடுக்கலாம். நீங்க என்ன இப்படி இப்படி சொல்லி
அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி அனுப்பியாச்சு. அஞ்சு புடவை ஐம்பது புடவைக்கு எங்க போறது?
நம்ம கடையில கம்மி விலையில தந்துட்டு இருக்குங்கண்ணா. நீங்க என்ன ஐம்பது புடவை கொடுக்கலாம்.
அது அதனாலதான் யூடியூப் சேனலை பார்த்துட்டு விளம்பரத்தை பார்த்துட்டு உங்க கடை கூட்டிட்டு வந்திருக்கிறேன். இந்த சாரி பாருங்க, உண்மையாலுமே ரொம்ப அற்புதமா இருக்குது. இந்த சேலை கட்டிட்டு நீ நடந்து வந்தீங்கன்னா அப்படி மண்ணு மேல தேவாத வார மாதிரி இருப்பீடா.
நான் செட் ஆனா இதுக்கு உங்க தங்கச்சிக்கும் தங்கச்சி வீட்டுக்காரருக்கும் சரி மாதிரி காம்போ செட்டா மாதிரி ஒரே கலரா கொடுக்கலாங்கண்ணா.
அண்ணே ஆமாண்ணே, ஒரே கலரா இருக்குன்னு என் புருஷனுக்கு வாங்கி கொடுறேன், என் புருஷனுக்கு வாங்கி கொடுறேன், போனா போயிட்டு போய் கட்டிட்டு போறாரு.
என்ன போனா போயிட்டு போதா? பொங்கல் சீர் கொடுக்கணும்ல.
ஆமா
இந்த மாதிரி செட்டு சட்டை என்ன கலருக்கா இருந்தாலும் கொடுப்பீங்களா?
என்ன கலருக்கு வேணாலும் என்ன சைஸ்க்கு வேணாலும் கொடுக்கலாங்கண்ணா.
இந்த பொங்கலுக்கு தலை பொங்கல் கொண்டாடுறவங்க இருப்பாங்க, தலை நோம்பிக்கு வீட்டுக்கு வரவங்க இருப்பாங்க.
நம்ம
மாப்பிள்ளைக்கும் தங்கச்சிக்கும் ஒரே மாதிரி வேட்டி சட்டை சேலை எடுத்து கொடுக்குறங்க. இந்த காம்போ இது இது ரெண்டும் சேர்த்து என்ன விலை சொல்றீங்கன்னா
ஆயிரத்தி தொள்ளாயிரம் தாங்கண்ணா. இது
இந்த ரெண்டு
சார் ரெண்டும் சேர்த்து கேக்குறாங்க.
ரெண்டும் சேர்த்து தாங்கண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரம் தாங்கண்ணா.
அண்ணா ரெண்டும் சேர்த்தே அவ்வளவுதானே?
அதுக்கு வேண்டி ரெண்டு செட்டு கேட்காத, ஒன்று தான் எடுத்து கொடுப்பேன்.
என்னண்ணே
ரொம்ப அழகா இருக்குது. ரொம்ப அற்புதமாக நம்ம ஜிஆர் நவீனா டெக்ஸில் காம்போ போட்டு ஜென்ஸ்க்கு லேடிஸ்க்கு ரெண்டு பேர்த்துக்கும் ஆனால் காம்போ செட் போட்டிருக்காங்க. இந்த பொங்கலை நம்ம ஜிஆர் நவீனா டெக்ஸில் இளம்பிள்ளை மாரியம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமலை கவுண்டன் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற ஜிஆர் நவீனா டெக்ஸ்க்கு வந்து சந்தோஷமாக புடவை எடுத்து கொண்டாடிட்டு போங்க. நான் என் தங்கச்சிக்கு வேணுங்கிறத எடுத்து கொடுத்து கூட்டிகிட்டு போக போகிறேன். கொண்டாந்து பத்தாயிரம் ரூபாய் இங்கேயே காலி பண்ணிட்டு தான் போக போவோம் போல.
என்னண்ணா நீங்க மீதியை கொண்டு போலாங்கண்ணா.
இருந்தாலும் சந்தோஷம். பத்தாயிரம் என்ன ஐம்பதாயிரம் இருந்தாலும் நம்ம தங்கச்சிக்கு நாம் எடுத்து கொடுக்காம யார் எடுத்து கொடுக்க போறா? ஆயிரம் தான் புருஷன் ஒரு லட்ச ரூபா சேலை எடுத்து கொடுத்தாலும் பெத்துப்பரப்பு வீட்டில இருந்து ஒரு ஐநூறுரூவா சேலை போனாலும் அதுதான் ஒவ்வொரு பெண்ணுக்கும் அது மதிப்பு. இது மாதிரி நீங்களும் இந்த பொங்கலை வந்து நம்ம ஜிஆர் நவீனா டெக்ஸில் ரொம்ப சிறப்பான முறையில் புடவை எடுத்து கொண்டாடுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
எங்க அண்ணன் மாதிரியே நீங்களும் பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல இருந்து உங்க தங்கச்சியை, உங்க மனைவி, உங்க அம்மாவை எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க. அதுக்கு பிறகு உங்களை எதுவுமே டென்ஷன் பண்ணவே மாட்டாங்க. இங்க இருந்து புடவை எடுத்து கொடுத்தாலே போதும், அதை பார்த்து பார்த்தே சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. நான் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இங்க இருந்து போறேன். வரட்டா?